ஸோ உங்களுக்கு வீட்டு வேலை பண்ணணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இவர் நான் சஜஸ்ட் பண்ணுறேங்க. அதே படிக்கட்டு வெளியே வச்சா
வெளியே வச்சாலும் அது பில்டிங்கை விட்டு தள்ளியாக தனியாக போட்டால் அது சதுரடி தனியாக வரும்.
ஆ அது ஒரு சதுரத்துக்கு காசு வந்துடும்.
ஒரு சதுரத்துக்கு காசு வரும்.
ஒரு சதுரத்து.
ரெட் சாலு அல்லது மகாகனி, இது ஸ்டீல் கான்ட்ராக்டுக்கும் செய்வோம், லேபர் கான்ட்ராக்டுக்கும் செய்வோம்.
ம் ஆ சரிங்களா. ஆ
பத்து சதுரத்து வீடு கிரவுண்ட் ஃப்ளோரு ஒரு ஆறு மாதம் கட்டி முடிச்சிடலாம்.
ஆறு.
சிமெண்ட்டு அல்ட்ராடெக்கு கட்டுக்கு, பூச்சி வேலைக்கு வந்து செட்டிநாடு அல்லது சங்கர் அல்லது ராம்கோ, கம்பி வந்து சேஎஸ்டபிள்யூ அல்லது அக்னி,
ஆ ஆ சரிங்க. ம் அக்னி. ஆ
இது ஒயரு விகார்டு அல்லது குந்தன் கேப்பு, இப்படி பிராண்டட் ஐட்டம் போடுறோம்.
ம் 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 இந்த மாதிரி வீடெலாம் கட்டி high rise building, apartment.
high rise Building, apartment, அடுத்தது simple building.
ஆ ம் Okay. Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த வீட்டை கட்டின மேஸ்திரி அண்ணாவோட எப்படி கட்டினார், இவரோட அனுபவம் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எங்கெங்கெல்லாம் அவர் கட்டி கொடுப்பாரு, எது மாதிரி ஒர்க்கு, அதெல்லாம் இவர்கிட்ட அண்ணா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ஏன்னா என் பேர் வீரப்பன், வீரப்பன் மேஸ்திரி, மேட்டூர் வட்டம் குஞ்சாண்டியூர்.
ஆ சரிங்கண்ணா. கொஞ்சம் என்கிட்ட இருக்குண்ணா.
ம்
சரிங்கண்ணா. அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக வீடு கட்டி கொடுத்துட்ருக்கிறீங்க?
வீடு கட்டி கொடுக்குறது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமாக கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தஞ்சி வருஷமாக.
ம்
எது மாதிரி வீடெலாம் கட்டி high rise building, apartment?
high rise Building, apartment, அடுத்தது சிம்பிள் பில்டிங்கு, ஒரு பத்து சதுரம் எட்டு சதுரம் அதெல்லாம் கூட செய்வோம்.
ஆ ம் ஓகேங்கண்ணா. ஆ எப்படி நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்டர் செய்கிறீங்களா, லேபர் கான்ட்ராக்டர் செய்கிறீங்களா?
மெட்டீரியல் கான்ட்ராக்டுக்கும் செய்வோம், லேபர் கான்ட்ராக்டுக்கும் செய்வோம்.
ஆ சரிங்கண்ணா. இப்போ ஒரு வீடு எடுக்கணும்னா எத்தனை நாளில் கட்டி முடிப்பீங்க?
ஒரு வீடு, அதாவது பத்து சதுரத்து வீடு கிரவுண்ட் ஃப்ளோரு ஒரு ஆறு மாதம் கட்டி முடிச்சிடலாம்.
ஒரு பத்து சதுரத்து வீடு ஆறு மாதத்துல கட்டி முடிச்சிருவீங்க. லேபர் கான்ட்ராக்டர் பண்ணுறீங்களா இல்லை மெட்டீரியல் கான்ட்ராக்டாங்கண்ணா?
இப்போ லேபர் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணி இல்லை உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் பண்ண லேபர் கான்ட்ராக்டில் எடுத்து
லேபர் கான்ட்ராக்டும் பண்ணுவோம், மெட்டீரியல் கான்ட்ராக்டும் பண்ணுறோம்.
யார் உங்கள் வீட்டுக்கார் எது மாதிரி கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுத்துருங்க.
அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து
அது பிராண்டடை பொறுத்த வரைக்கும் பண்ணித்தரலாம்.
என்ன பிராண்டு இது?
ம் சிமெண்ட்டு, கம்பி, செங்க இது ஒயரு,
அதாவது சிமெண்ட்டு, செங்க கம்பி இதெல்லாம். ஆ ம்
இந்த எல்லாம் என்ன பிராண்டடு, அதாவது கம்பெனி பிராண்டடாக கேட்டால் அதுக்கு ஒரு ரேட் போட்டு பண்ணித்தரலாம்.
ஆ ம் ஓகேங்கண்ணா. இப்போ வந்துங்கண்ணா ஆவரேஜாக எவ்வளோக்கு போய்ட்டு சதுரம்? ஒரு சதுரத்துக்கு வந்து ஆவரேஜாக எவ்வளோக்கு போகுதுண்ணா மெட்டீரியல் கான்ட்ராக்டாக?
எப்படி கேட்குறீங்க? மெட்டீரியலோட மெட்டீரியலோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு சதுரத்துக்கு போயிட்டுருக்கு.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ரெண்டாயிரம் வரைக்கும் மெட்டீரியலோட போயிட்டுருக்குது.
மெட்டீரியலோட போயிட்டு. ம்
அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரம்னா என்னென்ன சதுரத்தில் க சிமெண்ட்லாம் அது என்னென்ன சிமெண்ட் வருங்கண்ணா?
சிமெண்ட்டு சிமெண்ட்டு அல்ட்ராடெக்கு கட்டுக்கு, பூச்சி வேலைக்கு வந்து செட்டிநாடு அல்லது சங்கர் அல்லது ராம்கோ, கம்பி வந்து சேஎஸ்டபிள்யூ அல்லது அக்னி,
ஆ ஆ சரிங்க. ம் அக்னி. ஆ
இது ஒயரு விகார்டு அல்லது குந்தன் கேப்பு, இப்படி பிராண்டட் ஐட்டம் போடுறோம்.
ம் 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 டைல்ஸ்லாம் மினிமம் எவ்வளோண்ணா இருக்கும்?
டைல்ஸு மினிமம் ஐம்பதுலேருந்து நாற்பதுக்குள்ளே.
ஐம்பது நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே. இது கிரைனைட்டில் எக்ஸ்ட்ரா வருமா, அதுலேயும் சேர்ந்து வருமா?
ஆமாம்.
கிச்சன் மேடைக்கு
கிச்சன் மேடைக்கு வந்து தனியாக தான் வரும்.
கிச்சன் மேடை தனியாக வந்துடும்.
ம்.
படிக்கட்டுக்கு
படிக்கட்டுக்கும் தனியாக தான் வரும்.
படிக்கட்டு தனியாக வந்துடும்.
ம்.
இதில் வந்து என்னென்ன சேர்ந்து வரும் சேர்ந்து வராது? காம்பவுண்டு சேர்ந்து வருமா சேர்ந்து வராதா?
காம்பவுண்டு சேர்ந்து வராது.
சேர்ந்து வராது,
அடுத்தது செப்டி டேங்கு, வாட்டர் டேங்கு தனியாக தான் வரும்.
தனியாக தான் வரும்.
பில்டிங்கினுடைய அதாவது பில்டிங்கினுடைய இது மட்டும் நமக்கு பத்து சதுரம்.
ம் பத்து சதுரம்னா பத்து சதுரத்துக்குள்ள என்ன வருதோ அது மட்டும்.
ஆமாம்.
அதே படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வச்சா சதுரத்தில் வருமா இல்லை?
படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வச்சா சதுரத்தில் வரும்.
ம்
அப்படி மடக்குப்படி போடும்போது ஒரு அரை சதுரம் சேரும்.
சேர்ந்து வரும்.
ம்.
அதே படிக்கட்டு வெளியே வச்சா
வெளியே வச்சாலும் வெளியே வச்சாலும் அது பில்டிங்கை விட்டு தள்ளிய வே தனியாக போட்டால் அது சதுரடி தனியாக வரும்.
ஆ அது ஒரு சதுரத்துக்கு காசு வந்துடும்.
ஒரு சதுரத்துக்கு காசு வரும்.
ஒரு சதுரத்துக்கு காசு வந்துடும்.
ம்.
இப்போ பூச்சி கொடுக்குறது வரைக்கும் இப்போ உங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்ட்னா எதுலேருந்து எது வரைக்கும் இல்லைங்கண்ணா? அது எஸ்கவேஷன் குழி எடுக்கிறதுலேருந்து வந்துருமா இல்லை கு குழி எடுக்கிறது யார் யாரோட காசுங்கண்ணா?
ஆமாம். குழி எடுக்கிறது வீட்டுக்காரோட கணக்கு.
ஆஹா.
நம்ம வீட்டில் காலம், அதாவது பிசிசி போட்டு காலம் நிறுத்தி அதுக்கு மேலே ரைஸ் பண்ணி மேலே பெல்த்து
ம்
கிரவுண்ட் ஃப்ளோர் ஃப்ளோர் வரைக்கும்.
ம் கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும்.
ம்.
சரி, அதுக்கு வந்து நம்ம கட்டி சென்ட்ரிங் அடிச்சுட்டு இதுக்கு சென்ட்ரிங் உள்பட எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க.
சென்ட்ரிங் உள்பட எல்லாமே நம்மளுது.
இதில் வந்துடும். என்னது எலக்ட்ரீஷியனு,
எலக்ட்ரீஷியனு, மெட்டீரியல் போட்டால் மெட்டீரியல் கான்ட்ராக்டில்
மெட்டீரியல், அதான் மெட்டீரியல் கான்ட்ராக்டில் கொடுத்தா. ம்
எல்லா வேலையும் கிடச்சா சாவி கையில் கொடுத்துருவோம்.
சரி,
அதாவது ஒயிட் சிமெண்ட்டு ஒரு ஒரு கோட்டு அடித்து கொடுத்துருவோம்.
ஒயிட் சிமெண்ட் ஒரு கோட்டு. அப்புறம் இது என்னென்ன பண்ணுவீங்க?
பட்டி பார்க்குறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட வரும்.
ஆ கூட வரும்.
ம்.
இது கதவு ஜன்னலுங்கண்ணா?
மெயின் டோர் தேக்கு.
ஆ
அடுத்தது வந்து உள்ள ரெட் சாலு அல்லது மகாகனி, இது இந்த மாதிரி மரங்க உடு போ போடுவோம்.
ம் ம் ஆ வுட்டில் வந்து அது வந்துடுங்க.
ம்.
கிரில்லாம் வந்து இப்போது வீட்டுக்குள்ளே வந்து படிக்கட்டு வருதுன்னா அது கிரில் வந்து எஸ்எஸ்ல போடுவீங்களா எம்எஸ்ல போடுவீங்களா?
எம்எஸ் தான் போடுவோம்.
மேக்ஸிமம் வந்து எம்எஸ் தான் அது ப்ரிப்பேர் பண்ணுறது.
ஆமாம். இல்லை அது எஸ்எஸ் தான் வேணும்னா அதுக்குண்டான காசு கொடுத்தா அது தனியாக போடும்.
ஆ அது தனியாக காசு எக்ஸ்ட்ரா வருன்றீங்க.
ம்.
ஒரே செகண்டுங்கண்ணா.